Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது சாட்டர்டே vlog தான். அதாவது என் பெரிய பையனுக்கு மட்டும் அன்றைக்கி ஸ்கூலு. அதனால் அவன் வரதுக்குள்ளே கடம்பூர் போலி செஞ்சிடலான்னு சொல்லி பார்த்தேன். கோதுமை மாவு ரொம்ப கம்மியாக இருந்தது. ரொம்ப தர தட்டி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டு கடையில் மைதா மாவு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மைதா மாவில் பண்ணுறது அன்ஹெல்த்தி தான், வேறு வழி இல்லை. ஏன்னா கடம்பூர் போலி செய்யும்போது அந்த உள்ளே வைக்கிற ஸ்டஃப் வந்து பிதுங்கி வெளியே வந்துடக்கூடாது. இதுதான் நல்லா இலகி கொடுக்கும். அதனால் நான் எப்போவுமே கோதுமை மாவில் தான் பண்ணுவேன். அது வந்து சாஃப்ட்னஸ் இருக்கோ இல்லையோ, அந்த மொர மொரப்பு இருந்தாலும் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. ஆனால் அன்னைக்கு மைதா மாவில் தான் பண்ணினேன். மஞ்சள் போட்டுக்கிட்டேன், உப்பு போட்டு, அதுக்கப்புறம் வெந்நி கொஞ்சம் எப்படி நம்ம கை பொறுக்க உள்ள வெந்நி வந்து ஊற்றி அப்படி பிணைஞ்சிக்கிட்டேன். ஆனால் சப்பாத்தி பூரிக்கு வந்து ஒன் டைம் தான் ஆயில் ஊற்றி பிணைவோம். ஆனால் அந்த இதுக்கு வந்து நெய் தான் ஊற்றி பிணையணும், அந்த மணம் டேஸ்ட்டுக்கு. ஆனால் நெய் வீட்டில் இல்லை. ஏன்னா அன்னைக்கு தான் க்ராசரி ஐட்டம் வாங்க போகணுன்னு சொல்லிட்டு காலையிலே கடலப்பருப்பு ஊற வச்சுட்டு இந்த மாவையும் பிணைஞ்சி வச்சுட்டு நம்ம வாங்கிட்டு வந்து பெரிய பையன் ஸ்கூல் விட்டு வரதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருவோம் அப்படிங்கிற பிளானில் தான் நான் சீக்கிரமாக பண்ணணும்னு சொல்லி பிணைஞ்சி வச்சுட்டேன். நல்லா எண்ணெய் குளிர தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணேன். அப்புறம் காஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கண்ணாடி போல் வச்சு கவுத்தி வச்சுட்டேன். அப்புறம் வந்தேன். ஆனால் லேட் ஆகிடுச்சி. பெரிய பையன் ஸ்கூல் விட்டு ஆல்மோஸ்ட் எங்களுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்துட்டான். நாங்கள் வெளியில் போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சி. அப்புறம் அவனை நிற்க சொல்லிவிட்டு வெயிட் பண்ண சொல்லிட்டு அவசர அவசரமாக பண்ணும்போது வெல்லம் கொஞ்சம் அதிகமாகவே உருக்கிட்டேன். ஆனால் வெல்லம் வந்து ரொம்ப ஸ்வீட்னஸாக தான் இருந்தது. ஆனால் ஒன்றும் சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருந்தது. என் பெரிய பையன் நான் கிரிக்கெட் விளாட போகிறேன், போயிட்டு வந்து சாப்பிட்றேன்னு சொல்லி பக்கத்தில் நின்று சொல்லிகிட்டே இருந்தான். இரு நான் இப்போ பண்ணிடுவேன்னு சொல்லி அவசர அவசரமாக தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பசங்க கூப்பிட வந்துட்டாங்க. அவனும் விளாட போக போகிறேன்னா, சரி அப்போ நான் ஹாட் பாக்ஸில் சுட்டு வைக்கிறேன், நீ வந்து சாப்பிட்டுக்கோன்ட்டு. ஏன்னா நான் ட்ரெஸ்ஸை கூட சேஞ்ச் பண்ணாமல் அதே ட்ரெஸ்ஸோடு தான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அடுத்தும் வெளியில் போக வேண்டியிருக்கு. அதனால் அப்படியே வேகமாக உருட்டி செஞ்சிட்ருந்தேன். நல்லா உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுட்டு நம்ம எப்பவும் போல் சப்பாத்திக்கு பண்ணுற மாதிரி தான் இந்த வெள்ளைப்பாகில் வந்து நம்ம அந்த கடலை மாவு அரைச்சதையும் போட்டுட்டு இந்த ஏலக்காவையும் நம்ம பொடி பண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வற்றி கட்டியாகிற அளவுக்கு இது பண்ணி வச்சுக்கணும் அந்த ஸ்டஃப்பை. அதுக்கப்புறம் நல்லா தின்னாக உருட்டிட்டு சென்டரில் வச்சுட்டு நல்லா அவங்க வந்து ஃபுல்லாக நாலா பக்கம் சுருட்டி தான் சுற்றணும். ஆக்சுவலாக என் சின்ன பையன் இவ்வளோ பெருசாக நான் சாப்பிடணும், எனக்கு பாதி கட் பண்ணி தாங்க அப்படின்னு சொல்லுவான். அதனாலே அவனை ஏமாத்துறதுக்காகவே பாதியாக சுற்றிட்டு இருந்தேன். அதனால் எல்லாருக்குமே அப்படியே பண்ணிட்டேன். நல்லா ஸ்வீட் அதிகமாக இருந்தது அன்னைக்கு ரொம்ப. ரெண்டு தோசைக்கல் தோசை சுடுற கல் தான். நான் தோசைக்கல் வந்து தோசை சுடுறதுக்கு மட்டும் தான் வச்சுருப்பேன். சப்பாத்திக்குள்ளே சின்ன கல்லில் தான் போட்டு எடுப்பேன். ஆனால் வெளியில் போக வேண்டியது இருக்கறனால அவசரமாக பண்ணனால சரி நம்ம எண்ணெய் தடவி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய தோசைக்கல் ரெண்டு கல்லையுமே போட்டு போட்டு ரெண்டு பேட்சாக எடுத்துட்டேன். இது வந்து கொஞ்சம் ஆயில் அதிகமாக ஊற்ற வேண்டியிருக்கும். ஆயில் இல்லைன்னா நெய். அதனால் நம்ம வந்து அந்த பெரட்டி போடும்போது அந்த கார்னர் எட்ஜஸ்லலாம் அது வேகாமல் இருக்கும். அதனால் எண்ணெய் தடவி தடவி தான் நான் பெரட்டி போட்டேன். பரவாயில்ல, மந்த்லி ஒரு டைம் தான் நம்ம அந்த மாதிரி ஆயில் ஐட்டம் சாப்பிடும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அன்ஹெல்த்தி கிடையாது தான். டெய்லியோ இல்லை வீக்லி 2 டைம்ஸ் சாப்பிட்டா தான் ரொம்ப ஆயில் ஐட்டம் சேர்க்கக்கூடாதுன்னு தோணும்.
நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் என்ன தேன் அமிர்தமே கொடுத்தாலும் என் சின்ன பையன் அதில் ஒரு கடி ரெண்டு கடி சாப்பிட்டுட்டு அப்படியே மிச்சம் வச்சாச்சு. என் பெரிய பையனுக்கும் எனக்கும் ரொம்ப ஃபேவரேட்டு. இதை ஸ்நாக்ஸாக மட்டும் எடுத்துக்கல, நாங்கள் டின்னராகவே எடுத்துக்கிட்டோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.